ஆயிரம் கிலோ மட்டன், ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ சீரக சம்பா அரிசி, ஐம்பதாயிரம் பேருக்கான பிரியாணி ஆர்டர் கொடுத்த உதயநிதி ஸ்டாலின். திருவண்ணாமலையில் நடைபெறும் திமுக இளைஞரணி நிர்வாகிகள் வடக்கு மண்டல சந்திப்பு நிகழ்ச்சிக்காக ஒன்பதாயிரம் கிலோ மட்டன் மற்றும் ஆறாயிரம் கிலோ அரிசியுடன் பிரியாணி தயாரிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுகவின் இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்புகள் மண்டலந்தோறும் நடத்தப்படுகிறது. இருபத்தொன்பது திமுக மாவட்டங்களைச் சேர்ந்த ஒன்று புள்ளி மூணு லட்சம் இளைஞரணி நிர்வாகிகள் பங்கேற்கும் வடக்கு மண்டல மாநாடு திருவண்ணாமலையில் நடக்கிறது. இந்த மாநாட்டில் பங்கேற்கும் திமுக இளைஞரணி நிர்வாகிகளுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. குடிநீர், கழிப்பறை வசதிகள், மருத்துவ சிகிச்சை மையங்கள், நொறுக்கு தீனிகள் என அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆயிரக்கும் மேற்பட்ட மொபைல் கழிப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஐயாயிரம் லிட்டர் குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்களின் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இரவு உணவுக்காக சூடான பிரியாணி வழங்கப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி டப்பாக்கள் பிரியாணி வழங்கப்படுகிறது. இரவு உணவை தயார் செய்ய திருச்சி கே எம் எஸ் ஹக்கீம் பிரியாணி நிறுவனத்திடம் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. சேலம் திமுக இளைஞரணி மாநாட்டில் பிரியாணி நன்றாக இருந்ததால் அதை செய்த திருச்சி ஹக்கீம் பிரியாணி நிறுவனத்திற்கே இம்முறையும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தற்போதும் ஆர்டர் கொடுத்துள்ளார். நாற்பதாயிரம் பேருக்கு ஆறாயிரம் கிலோ அரிசியும் ஒன்பதாயிரம் கிலோ மட்டனும் போடப்பட்டுள்ளது. பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சுமார் இரண்டாயிரம் ஆடுகள் வாங்கப்பட்டுள்ளன. பேக்கிங்கு நானூறு முதல் ஐநூறு பேர் வரையில் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சீரக சம்பா அரிசி பிரியாணி செய்யப்பட்டுள்ளது. ஒருவருக்கு ஒரு கிலோ பிரியாணி, நூற்றி ஐம்பது கிராம் மட்டன் வழங்குவதற்காக பேக்கிங் செய்யப்பட்டுள்ளது. பேக்கிங் செய்யப்பட்டுள்ள பிரியாணி டப்பாக்கள் அனைத்தும் இளைஞரணி நிர்வாகிகளின் வாகனங்களில் பகுதி வாரியாக கொண்டு போய் வைக்கப்படும். சிற்றுண்டி, ஸ்நாக்ஸ் பாக்கெட், முந்திரி, ஆரஞ்சு ஜூஸ், பிஸ்கட், கடலை பருப்பி, மிக்சர், காரப்பொரி ஆகியவை வைக்கப்பட்டுள்ளன.